BiggBossTamilSeason eight முடிவடைஞ்சிருக்கு. பிக்பாஸ் எட்டாவது சீசனின் இறுதி எபிசோடு இப்போ தான் சமீபத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒளிபரப்பப்பட்டது. இந்த சீசனின் டைட்டில் வின்னராக முத்துக்குமரன் மக்களின் ஓட்டுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சௌந்தர்யா ரன்னர் அப்பாக பிக்பாஸ் பயணத்தை முடிச்சிருக்காங்க. தொகுப்பாளராக தன்னுடைய மீடியா பயணத்தை தொடங்கிய முத்துக்குமரன் தன்னுடைய தனித்துவத்தால் அடுத்தடுத்து பெரிய மேடைகள் ஏறினாரு. தற்போது இந்த பிக்பாஸ் சீசன் எயிட்டின் மேடையும் தன்வசப்படுத்தி கோப்பையை ஜெயிச்சிருக்காரு. கோப்பையை வென்று வீடு திரும்பிய அவருக்கு அவருடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி விழா, அதாவது ஒரு பார்ட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டியில் அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்தி வெற்றியை கொண்டாடின முத்துக்குமரன் பிரத்யேகமாக மக்களுக்கு தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் சில விஷயங்களை ரொம்பவே நெகிழ்ந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இத்தனை அன்பும் எனக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே எமோஷனலாக பேசியிருக்காரு.
நன்றி மறப்பது நன்றன்று. இது இந்த காணொளிக்காக, இந்த கணத்துக்காக இல்லை, என் காலத்துக்கும் நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறது. எல்லோரும் சேர்ந்து இதை என் கையில் தூக்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப கனமாக இருக்குது, அவ்வளோ அன்பு. உள்ள நண்பர்கள்லாம் வந்து சொன்னாங்க, வெளியில் உங்களுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படி இப்படி சொன்னாங்க. அப்போல்லாம் ஒன்றும் தெரியலை. ஆனால் அதை வந்து பார்க்குறப்ப அவ்வளோ வியப்பாக இருக்குது. எனக்கா, நிஜமாலே எனக்கா இவ்வளோ அன்பு, எனக்கா என் உழைப்புக்கு இவ்வளவு அன்பு கிடைக்குமான்னு அவ்வளோ வியப்பாக இருக்குது. மலைச்சு போய் நிற்கிறேன், பேசவே முடியலை. எப்படி நன்றி சொல்லலாம், எப்படி நன்றி சொல்லலாம்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா தெரியல. சரி, நன்றியை நன்றினே சொல்லிடலாமே அப்படின்னு தோணுச்சு. இந்த கப்பை முத முதல்ல பிக் பாஸ்ல காமிச்சு இந்த க இந்த கோப்பை கிட்ட பேசுங்கன்னு சொன்னாங்க. அப்போ சொன்ன வார்த்தையை மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் என் நன்றியை சொல்கிற விதத்துக்கு சரின்னு நினைக்கிறேன். இந்த மக்களின் அன்பும் அங்கீகாரமுமான கோப்பை மிக நிச்சயமாக என்னுடைய நேர்மையாலையும் என்னுடைய உண்மையாலையும் நான் நானாக இருக்கிறதாலையும் காப்பாற்றிக்குவேன். இது என் உழைப்பின் மேலே சத்தியம். நெஞ்சம் நிறைந்த நன்றி உங்கள் எல்லாருக்குமே.